முக்கிய செய்தி, 10% வாக்குகளை அதிமுக இழந்திருப்பதால் அதனை மீட்க வியூகம் அமைக்க வேண்டும் என இபிஎஸ் ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன், இன்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவினருடன் 2026 தேர்தலுக்கு வியூகம் வகிப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார். குறிப்பாக மாவட்ட செயலாளர் பணிகளை ப்ரொமோட் செய்வது ஐடி விங்கின் வேலை இல்லை என்றும், இளைஞர்கள் கையில் 40% வாக்குகள் உள்ளது, இளைஞர்கள் என்ன விரும்புகிறார்களோ விரும்புகின்றனர் என்பதை புரிந்து அதனை ஏற்றவாறு பதிவு செய்ய வேண்டும் என்றும், 10 முதல் 15% வாக்குகளை தாம் இழந்திருப்பதாகவும் அதனை நீக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும், இளைஞர்கள் வாக்குகளை பெற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மாவட்ட செயலாளருடைய பணிகளை காணொலிகளாக பதிவிடுவது இவர் தகவல் தொழில்நுட்ப பணியின் கிடையாது என்றும், கட்சியின் செயல்பாடுகளை சொல்லுங்கள், பிரச்சனைகளை பதிவு செய்யுங்கள் என்று பல்வேறு விஷயங்களை அறிவுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி இதற்கு முன் எப்படி பணியாற்றியிருந்தாலும் பரவாயில்லை, கட்சி குறித்து பரப்பப்படும் பொய் செய்திகளை வலிமை உங்களுக்கு தான் இருக்கிறது என்று தகவல் தொழில்நுட்ப பிரிவினரிடம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இனி வேகமாக செயல்பட வேண்டும், தேர்தலுக்கு இன்னும் 15 மாதம் காலம்தான் இடைவெளி இருக்கிறது என்றும், எந்த அளவிற்கு பணி நீங்கள் செய்கிறீர்களோ, வலைதளம் மூலம் செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்கிறீர்களோ அந்த அளவிற்கு கட்சிக்கு பலம் சேர்க்கிறீர்கள் என்று அர்த்தம் என்றும், மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகள் அனைத்தையும் நிரப்ப வேண்டும், மாநில தலைமையில் இருந்து கிடைக்கும் அனைத்து தகவல்களும் வாக்குச்சாவடி முகவர் வரை தனித்திறமைகளை கொண்டு யூடியூப் சேனல்கள் துவங்கி கழக செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். பேஸ்புக் எக்ஸ் தளங்கள் மட்டுமின்றி இளைஞர்கள் அதிக அளவில் பயன்படுத்தும் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் ரீல்ஸ் வாயிலாக பதிவு செய்ய வேண்டும். அதே போல ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பதிவுகளையும் தன்னுடைய பார்வைக்கு வந்து கொண்டிருப்பதாகவும் பல்வேறு விஷயங்களையும் இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். எந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளும் உங்களை அடக்கிக் கொள்ளாதீர்கள், உள்ளூர் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை காணொலிகளாக பதிவிட வேண்டும், சமூக வலைதளத்தில் உங்கள் பதிவுகள் கண்ணியத்துடன் இருக்க வேண்டும், தரம்தான் விமர்சனங்களை தவிர்க்க, அது மட்டுமின்றி விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும், நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம் என்று பல்வேறு வகையான ஆலோசனைகளை அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்கிறார். அது மட்டுமின்றி வரக்கூடிய 2026 தேர்தலை பொறுத்த பல்வேறு வியூகங்கள் வகுத்து அதிமுக செய்திருக்கக்கூடிய நலத்திட்ட பணிகளை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரேவதி.
அதிமுக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். 10% வாக்குகளை அதிமுக இழந்திருப்பதால் அதனை மீட்க வியூகம் அமைக்க வேண்டும் எனவும் ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 10% வாக்குகளை அதிமுக இழந்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். அதிமுக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் கூட்டத்தில் அதிமுக 10% வாக்குகளை இழந்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அதனை மீட்பதற்கான வியூகம் அமைக்க வேண்டும் எனவும் அவர் ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது பொறுப்பாசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இணைக்கிறார். ஜோ மகேஸ்வரன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
2026 சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்னதாக கட்சி நிர்வாகிகளோடு தொடர் ஆலோசனை கூட்டங்களை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடத்துகிறார். அந்த வகையிலே அதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளோடு சென்னையில் இருக்கிற அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்திலே தற்பொழுது ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிற அதே சூழலிலே கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசுகின்ற பொழுது அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்பது 10% அளவிற்கு குறைந்திருக்கிறது. பெருமளவிலே இளைஞர்கள் வாக்கு 40% அளவிற்கு இருக்கின்ற சூழலில் அந்த இளைஞர்களுடைய வாக்குகளை கவருவதற்கான முயற்சிகள் ஈடுபட வேண்டும். ஏற்கனவே இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் பாசறை அதிமுகவில் இருந்தாலும் கூட ஐடிவியினுடைய செயல்பாடு இன்னும் அதிகரிக்க வேண்டும். இளைய தலைமுறையுடைய வாக்குகளை அதிமுகவுக்கு கொண்டு சேர்க்கின்ற வகையிலே நீங்கள் பணிகளை ஆற்ற வேண்டும் என்று அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அகில இந்திய அளவிலே தகவல் தொழில்நுட்ப அணியை உருவாக்கிய ஒரு கட்சியாக அதிமுக இருந்து இருக்கிறது. அதே நேரத்திலே செய்தித்தாள்கள் தான் செய்திகளை அறிந்து கொண்டிருந்த காலம் மாறி இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே நொடிக்கு நொடி செய்திகள் சேர்கின்ற பொழுது அந்த அதிமுகவுடைய சமூக வலைதளத்திலே தகவல் தொழில்நுட்ப இன்னும் வேகமாக முனைப்பாக செயலாற்ற வேண்டும் என்கிற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதிமுக ஆட்சியிலே பல்வேறு காலகட்டங்களிலே அதிமுகவுடைய சாதனைகளை முன்வைத்து எப்படி சமூக வலைதளத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயல்பாடு இருக்கிறதோ அது இன்னும் அதிகமாக செயல்பட வேண்டும் என்றால் அதிமுக குறித்த தவறான செய்திகளையும் அதற்கு மறுப்பு சொல்கின்ற வகையிலும் தவறான செய்திகளை முறியடிக்கின்ற வகையிலும் தகவல் தொழில்நுட்ப அணி செயல்பட வேண்டும் குறிப்பிட்டிருக்க அதே நேரத்திலே அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது என்பது அவராகவே தெரிவித்திருப்பது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைப்போம், அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையும் என்று தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை தவிர சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய கட்சிகள் எதுவும் அதிமுக கூட்டணி இணையவில்லை. அதிமுக கூட்டணி பெற்ற வாக்கு என்பது சற்றேறக்குறைய 20% ஆகிவிட்டது. அதிமுக வாக்கு இன்னும் குறைந்து விட்டது, 18% எல்லாம் குறைந்து விட்டது என்று எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிற நிலையிலே சரியான கூட்டணியும் அமையமாக பலமான கூட்டணியாகவும் இல்லாமல் ஒரு தொடர் தோல்விகளை அதிமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது கட்சியும் சின்னமும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வசம் இருந்தாலும் கூட, மந்திர சின்னம் என்று சொல்லப்படுகிற இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் கூட, கட்சியினுடைய இருவண்ண கொடியும் அண்ணா படம் உள்ள கொடியும் இருந்தாலும் கூட அதிமுகவுடைய வாக்கு வங்கியில் பெரும் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இது இன்னும் தொடர்ந்தால் இன்னும் பெரும் பின்னடைவை அதிமுக சந்திக்கும் என்றெல்லாம் அரசியல் விமர்சகர்கள் ஒரு பக்கம் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிற சூழலிலே எங்கள் வாக்கு வங்கி எந்த விதத்திலும் குறையவில்லை, வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கிறது என்று அதிமுகவுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த கருத்தை மறுத்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளிடையே தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகின்ற போது அதிமுகவுடைய வாக்கு வங்கி 10% குறைந்திருக்கிறது என்று அவராகவே கூறியிருப்பது என்பது இந்த வாக்கு சரிவை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், இருக்கிற யதார்த்த நிலையை ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு பக்கம் பார்க்கின்ற அதே நேரத்தில் கட்சி நிர்வாகிகளை இன்னும் முனைப்பாக செயல்படுவதற்கு ஒரு பக்கம் கட்சி இங்கிருந்து பிரிந்து சென்று அதிமுக வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு நான்காக பிளவுபட்டு இருக்கிறது என்று சொல்வார்கள். அதிமுகவுடைய இன்றைய வாக்கு வங்கியாக இருக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்கிறது. ஆனால் இங்கிருந்து பிரிந்து புதிய கட்சி உருவான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுக வாக்கு வங்கி தான் பெரிதும் பறித்திருக்கிறது. ஓபிஎஸ் தனியாக பிரிந்து அதிமுக உரிமை மீட்பு குழு என்று தனியாக வைத்திருக்கு. அதே போல சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர், இன்னும் வழக்கு முடிவுக்கு வரவில்லை என்று அவர் ஒரு பக்கம் இருக்கிறார். எப்படி எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று நான்காக வாக்கு வங்கி பிரிந்திருக்கிற சூழலிலே வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நிர்வாகிகள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு பேசியிருப்பது அரசியலிலும் அதிமுகவிலும் ஒரு கவனத்தையும் முக்கியத்துவத்தையும் பெற்றிருக்கிறது. மோகன்.
அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
அதிமுகவின் ஆலோசனை கூட்டம் தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் இணைப்பில் இணைகிறார். ஐயநாதன், வணக்கம். அதிமுகவின் இந்த தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் தொடர்பாக உங்கள் பார்வை. சார், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஐயநாதன் அவர்களின் இணைப்பில் சிறிது தடங்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்.